السلام عليكم ورحمة الله وبركاته. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما ودعك ربك وما قلى. وقال أيضا: ألم يجدك يتيما فآوى. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: إنما بعثت لأتمم مكارم الأخلاق. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரும் மீதும் அல்லாஹ்வினுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களின் குடும்பத்தினர்கள், அவர்களின் வழிவந்த சத்திய தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இந்த உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டும். அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பாடங்களையும் படிப்பினைகளையும் அது கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது அன்றிலிருந்து இன்று வரை. நமக்கு முன்னால் எத்தனையோ தலைமுறையினர்கள் வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். நமக்கு முன்னால் எத்தனையோ கௌமுகள் வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். எல்லோருடைய வாழ்க்கை வரலாறிலும் அதிலிருந்து நமக்கு அல்லாஹு தஆலா ஒரு சில பாடங்களையும் படிப்பினைகளையும் வரலாறு ரீதியாக வைத்திருக்கிறான். இந்த உலகத்தினுடைய அருள்கொடை என்று சொல்லப்படக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர், அவருடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட பாடங்கள், படிப்பினைகள் இந்த உம்மத்தினர்களுக்கு உண்டு. அவர்கள் சிறு பிராயத்திலிருந்து வாலிபம் அடைந்து, அந்த வாலிபத்திற்கு பிறகு முதுமை அடைந்து, ஒட்டுமொத்த உலகத்தினுடைய சாம்ராஜ்யத்தையும் அல்லாஹு தஆலா அவர்களுடைய கையில் கொடுத்தான்.
எந்த இல்மும் இல்லாத ஒரு நபி, எந்த இது படிப்பறிவும் இல்லாத ஒரு நபி, உம்மி என்கிற பேரு போன ஒரு நபி, உம்மி அப்படின்னு சொன்னா எழுத படிக்க தெரியாத ஒரு நபி, எப்படி ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு அவருடைய பெயர்களை உச்சரித்துக் கொண்டு இருக்கிறார்கள் இன்று வரை. 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு மனிதரை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்ற பொழுது, மா வத்தஅக ரப்புக வமா கலா, நபியே உம்மை அவன் கைவிடவும் இல்லை, உம்மை அவன் வெறுக்கவும் இல்லை என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறுகள் அனைத்திலுமே ஆச்சரியங்களும் அதிசயங்களும் அடங்கியிருக்கு என்று சொன்னால் நம்ப முடியுதா? நம்பிதான் ஆக வேண்டும். அவருடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு தருணமும் ஒவ்வொரு கட்டமும் அதிசயம்தான். பெருமானாரே ஒரு அதிசயம். முதல் அதை நாம் விளங்க வேண்டும். பெருமானாரே ஒரு அதிசயம். அவங்களுடைய அதாவது தாயினுடைய வயிற்றில் இருக்கும் போதே தந்தையை இழந்த ஒரு நபி. தாயினுடைய வயிற்றுக்குள்ள இருக்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனா குழந்தையாக வெளியே வருவதற்கு முன்பாகவே தந்தையை இழந்து விடுகிறார்கள். இஸ்லாமிய பார்வையில எப்போது பிள்ளைகள் அனாதையாக ஆகுகிறார்கள் தெரியுமா? பிள்ளைகள் எப்போது அனாதை அப்படிங்கிற அந்த பட்டியலில் வருவார்கள் என்று சொன்னால் தந்தையை இழந்த பிறகுதான். அதான் நிறைய இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சில இடத்துல பார்த்தா அம்மா இருப்பாங்க பிள்ளைகளுக்கு, அத்தா இருக்க மாட்டாங்க. அத்தா இருப்பாங்க, ஆனா அம்மா இருக்க மாட்டாங்க. இப்படி ரெண்டு கட்டமும் இருக்கு. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு எல்லா வகையிலும் அல்லாஹ் தஆலா ஒரு சில ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உள்வைத்திருக்கிறான். தாயுடைய வயிற்றில் இருக்கும்போதே தந்தையை இழந்த ஒரு நபி, பிறகு அவர்கள் குழந்தை பருவத்திலே 6 வயதாக இருக்கும் பொழுது தாயையும் இழந்து விடுகிறார்கள். ஒரு கட்டத்தில் தாயும் வஃபாத்தாய் விடுகிறார்கள். அதன் பிறகு அவருடைய தந்தையினுடைய சகோதரருடைய அரவணைப்பில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்கிறார்கள். இது ஆச்சரியம் இல்லையா? இன்னைக்கு உலகத்துல சில பேருக்கு அத்தா இருப்பாங்க, சில பேருக்கு அம்மா இருப்பாங்க. ரெண்டுமே இல்லாத ஒரு நபி மிகப்பெரிய உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு அவருடைய வரலாறுகளை இன்றும் பேசப்படுகிறது என்று சொன்னால், அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா. நபியே, நீங்கள் அனாதையாக, உம்மை அனாதையாக இருந்து பிறகு உமக்கு அவன் புகலிடம் அளிக்கவில்லையா?
அதாவது அவங்க குழந்தையாக வெளியே வர்றதுக்கு முன்னாலேயே தந்தை இல்லை. பிறகு 6 வயதாக இருக்கும்போது தாயை இழந்து விடுகிறார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் இழந்து இழந்து மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய வரலாறுகள் இன்னைக்கு பேசப்படுது அப்படிங்கிறது அதுவும் ஆச்சரியம். எழுதவே படிக்க தெரியாத நபியை ஓதுங்கள் படியுங்கள் என்பதாக ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல சொல்ல எங்களுடைய இறைவனுடைய பெயரை கொண்டு ஓதுங்கள் சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆச்சரியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த வாழ்க்கை வரலாறுடைய ஒவ்வொரு கட்டமும் நமக்கு ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் தான் தரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா ஆச்சரியத்தை அதிசயம் வைத்திருக்கிறான். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்மை புகழுவோம். அவருடைய வல்லமையும் மாண்புகளையும் நாம் புரிந்து கொண்டு வாழ்வதற்குண்டான வழிகள் அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் லேசாக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.